நாங்கள் சொல்றது தப்புன்னு போடுங்க, பொய் சொல்றேன்னு சொல்லுங்க, ஆதாரத்தோடு சொல்லுங்க. உறுப்பினர் எண்ணிக்கையில் குறைவாக இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள், ஈவன் லெட்டர் பேட் தொழிற்சங்கங்கள் உட்பட ஒப்பந்தத்துக்கு தயார் என்று சொன்ன பிறகு நிர்வாகத்தினுடைய நீண்ட நாள் கனவு நிறைவு. ரைட் சைசிங் ஆட்குறைப்பு நடவடிக்கை செய்ய போகிறோம் என்று சொன்ன பிறகும் கழுத்தை வெட்டப் போகிறோம் என்று சொன்ன வெட்டுங்கள் என்று சொல்லி அவர்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்தப்பட்டவர்கள் தான் மே மாதம் பதினாறாம் தேதி. நாம் கையெழுத்து போடவில்லை. நாம் ஊழியர் நலன் கருதி, தொழிலாளருடைய எதிர்கால நலன் கருதி, இந்த மின்சார வாரியத்தின் நலன் கருதி நம்ம போடலை என்பதை மீண்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக மின்சார வாரியத்தில் உள்ள பொறியாளர்கள், அதிகாரிகள், பணியாளர் அனைவரையும் நீதிமன்றத்தினுடைய இடைக்கால தீர்ப்பின் மூலமாக நாம் பாதுகாத்திருக்கிறோம் என்பதை இப்பொழுது அழுத்தமாக சொல்வோம். மின்சார வாரியத்தில் அறுபது ஆண்டுகளாக பெற்று வந்த ஆறு பர்சன்ட் ஆசான் டேட் செட்டில்மெண்ட் டேட்டுக்கு முன்னாடி வரையில் பணி செய்த ஊழியர்களை கிடைக்கும் என்று என்பதை இல்லை என்று ஒரு போர்டு செக்ரட்டரி வந்து வெஸ்ட் போயிட்டார்ல. ஆனா நீங்க அதை பற்றி விவாதமே வரல. வரும் என்று நினைத்தோம், கனவு கண்டோம், கனவு கனவாகவே போச்சு. பிறகு நீங்க பட்ஜெட் எடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு பிறகு மின்சார வாரியம் லாபத்தில் இயங்கவே இல்லை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் TJ Sankar. நாம் தொடர்ந்து பல்வேறு விழிப்புணர்வு கொண்ட பதிவுகள் போட்டுட்டு வரோம். குறிப்பாக இபி சார்ந்து சில வீடியோக்களை அவ்வப்பொழுது சில முக்கியம் சார்ந்து சொல்ல வேண்டிய ஒரு சூழல் வருகின்ற பொழுது இபி சார்ந்து ஒரு சில வீடியோக்களை போடுறோம். இவங்களோட ஒப்பந்தத்தை மே மாதம் ஒப்பந்தம் ஏன் போடல, கைது பண்ணலன்றதை பற்றி ஒரு வீடியோ போட்டோம். அதற்கடுத்து இப்போ ஒப்பந்தம் ஏற்பட்ட ஒப்பந்தத்தை ஒட்டி ஒரு வீடியோ முதல் பாகம் வெளியிட்டிருக்கும். இது இரண்டாவது பாகம். ஆக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, குறிப்பாக கமெண்ட் பண்ணுங்க என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாம் பாகத்தில் மின்சார வாரியம், முதல் பாகத்தில் மின்சார வாரியம், மின்சார சட்டம், மின்சார மசோதா, மின்சார சட்டம் அப்படியே வந்து ரெண்டாயிரத்து பத்து ஜிஓ நூறு வரையும் கொண்டு வந்து நிறுத்திருக்கோம். அதிலே நிறைய விஷயங்கள், அந்த மின்சார சட்டம் ஏன் வந்தது, பொதுத்துறைகள் ஏன் தனியார் மயமாக்க வேண்டும் என்று அரசு விரும்பியது, அதன் நோக்கம் என்ன, ரத்னவேல் பாண்டியன் கமிஷன் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கு. இது இரண்டாவது பாகம். இரண்டாவது பாகத்தில் ஜிஓ நூறை பற்றி எலாபரேட்டாக பார்க்க போறோம். அதற்கு முன்பாக ஒப்பந்தம்னா என்ன? ஒப்பந்தம் இரண்டு வகையா இருக்கு. இருதரப்பு ஒப்பந்தம், பைபார்டேட் செட்டில்மெண்ட் சொல்லுவாங்க, எயிட்டீன் ஒன் என்று சொல்லுவாங்க. ஐடியா இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தொழிற்தகராறு சட்டத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட உரிமை, தொழிலாளிகளுக்கான தொழிற்சங்கத்துக்கான உரிமை இது. பைபார்டேட் செட்டில்மெண்ட் எயிட்டீன் ஒன்று, டுவெல் த்ரீ செட்டில்மெண்ட், ட்ரைபார்டேட் என்று சொல்லுவாங்க. நிர்வாகமும் தொழிற்சங்கமும் சேர்ந்து போட்டுக்கொண்டால் இருதரப்பு ஒப்பந்தம் பைபார்டேட். நிர்வாகம், தொழிற்சங்கம், அரசாங்கம் மூவரையும் இணைந்து போட்டுக்கொண்டால் அது பேர் முத்தரப்பு ஒப்பந்தம், ட்ரைபார்டேட். இருதரப்பு ஒப்பந்தம் போடலாம், இருதரப்பு அக்ரிமெண்ட்டும் போட்டுக்கலாம். இப்ப ஜிஓ நூறை ஒட்டி பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி போடப்பட்ட அந்த ஒப்பந்தம் என்பது முத்தரப்பு ஒப்பந்தம் அல்ல, அது முத்தரப்பு அக்ரிமெண்ட். முத்தரப்பு கூட இருதரப்பு தான், அரசாங்கம் கையெழுத்து போடலன்னு வச்சுக்கலாம். அது ஒரு அக்ரிமெண்ட் தான், முத்தரப்பு ஒப்பந்தம் கிடையாது, டுவெல் த்ரீ கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒப்பந்தம் என்றால் தொழிலாளிகளுக்கு பாதுகாப்பானதாக இருக்கும், தொழிலாளிகளை பாதுகாக்க வேண்டும், நமது நிறுவனத்தை பாதுகாக்க வேண்டும், எதிர்காலத்தில் இது கெட்டு போயிடக்கூடாது, தொழிலாளர்கள் நலன்கள் ஏமாற்றப்படக்கூடாது, பொதுத்துறை பொதுத்துறையாக நீடிக்க வேண்டும் என்பதற்காக போடப்படுகின்றத ஒப்பந்தம். பாதுகாப்பு, தொழிலாளர் நலன் கருதி, நிர்வாக நலன் கருதி, எதிர்கால நலன் கருதி போடக்கூடியத ஒப்பந்தம். பொது ஒப்பந்தத்தோட கான்செப்ட் சொல்லியிருக்கேன். அப்ப அதுக்கு பிறகுதான் மற்ற விஷயங்களை போறோம். GO நூறு. GO நூறு என்பது மின்சார வாரியத்தை மூன்றாக பிரித்த பிறகு மின்சார வாரியத்தை அது அந்த மூன்றாக இருக்கக்கூடிய கம்பெனிகள்ல சொத்துக்கள் பரிமாற்றம், ஊழியர்கள் பரிமாற்றம், பென்ஷன் சம்பந்த இன்ன பிற உரிமைகளை பாதுகாத்துக் கொள்வது சம்பந்தமாக தொழிற்சங்கங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் GO நூறு. அது தொடர்பாக பன்னிரெண்டாம் தேதி ஒரு ஒப்பந்தம் மின்சார வாரியத்தில் ஏற்படுத்தப்பட்டது. அந்த பன்னிரெண்டாம் தேதி ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அம்சங்களைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அந்த பன்னிரெண்டாம் தேதி ஒப்பந்தம் ஏற்படுவதற்கு முன்பாக மின்சார வாரியம் ஐந்தாம் தேதி ஒரு ப்ரொபோசல் கொடுத்தாங்க, டிராஃப்ட் நகல் கொடுத்தாங்க. ஏழாம் தேதி ஒப்பந்தத்திற்கு நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். உங்களோட வியூஸ் அண்ட் கன்சர்ன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏழாம் தேதி ஒப்பந்தத்துக்கு வரணும்னு சொன்னாங்க. ஒரு நாள் கேப்ல அஞ்சாம் தேதி கொடுத்து ஏழாம் தேதி ஒப்பந்தத்துக்கு வான்னு சொல்லி நமக்கு உடன்பாடு கிடையாது. அதனால பதினைந்து நாட்கள் அவகாசம் வேண்டும் என்று சொன்னோம். ஜேஏசிலையும் சில தொழிற்சங்கங்கள் பதினான்கு நாட்கள் அவகாசம் கேட்டு கொடுத்தாங்க. ஆனால் ஒரு சில தொழிற்சங்கங்கள் நாம் அவகாசம் கேட்பதை நீதிமன்றத்தில் தடை உத்தரவு வாங்குவதற்காகத்தான் என்று கருதி நாங்கள் ஒப்பந்தத்திற்கு தயார், நாங்கள் ஒப்பந்தத்துக்கு தயார், உடனே போடுங்க உடனே போடுங்க என்று கூப்பாடு போட்டு நிர்வாகத்துக்கு கடிதம் கொடுத்து இந்த ஒப்பந்தத்துக்கு நிர்வாகத்துக்கு ஆதரவாக நின்றார்கள் என்பதை நான் முதலில் சொல்லிக்கொள்ள கடமை. இந்த ஒப்பந்தத்தில் தொழிலாளர்களின் நலன், நிர்வாக நலன், குறிப்பாக தொழிலாளர்கள், பணியாளர்கள், அதிகாரிகள், ஓய்வூதியர்கள் நலன் பாதுகாப்பட்டிருக்கா, பாதுகாப்பாக இருக்கிறதா என்பதை பற்றியெல்லாம் அவர்கள் அக்கறை கொண்டார்களா கொள்ளவில்லை என்று நமக்கு தெரியாது. ஒரு சில தொழிற்சங்கங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டு இதில் இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொன்னாங்க. அதெல்லாம் கேட்பதற்கு நாம் தயாராக இல்லை, அது உண்மையும் கிடையாது. பல்வேறு விஷயங்களை நான் முதல் பாகத்தில் சொல்லியிருக்கேன், அடிப்படையில் பிரியாம்பிள் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஒரு சில விஷயங்கள் சொல்ல போறேன். போடுங்க, நாங்கள் சொல்றது தப்புன்னு போடுங்க, பொய் சொல்றேன்னு சொல்லுங்க, ஆதாரத்தோடு சொல்லுங்க. நீங்கள் சொன்னால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கோம். நாங்கள் பொய் எப்பொழுதும் சொல்லலை, சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. இதுதான் முதலில் சொல்ல வேண்டியதாக. ஆக அந்த ஒப்பந்தத்தில் நாம் பன்னிரெண்டாம் தேதி ஒப்பந்தம் போட்டாங்க, ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடல. அஞ்சாம் தேதி சொன்னாங்க, ஏழாம் தேதி நாங்கள் நம்ம பாதி நாள் டைம் கேட்டோம். பாதி நாள் டைம் கேட்டோம். அந்த விஷயத்தில் நாம போயிட்டு சொன்ன விஷயம்னா கடிதங்கள் கொடுத்துட்டு வந்துட்டோம். அது கன்சென்ட் அண்ட் வியூஸ் கேட்டாங்க, பல தொழிற்சங்கங்கள் கொடுத்தாங்க. நாங்கள் ரெடி நாங்கள் ரெடி சொன்னதின் அடிப்படையில் அவங்க பன்னிரெண்டாம் தேதி ஒப்பந்தம் என்று சொல்லிட்டாங்க. அப்ப பெரும்பா நமக்கு தெரிஞ்சு பெரும்பான்மையான தொழிற்சங்கங்கள், உறுப்பினர் எண்ணிக்கையில் குறைவாக இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள், ஈவன் லெட்டர் பேட் தொழிற்சங்கங்கள் உட்பட ஒப்பந்தத்துக்கு தயார் என்று சொன்ன பிறகு நிர்வாகத்தினுடைய நீண்ட நாள் கனவு நிறைவு. நிர்வாகம் ஏற்கனவே என்ன விரும்பியதுன்னா, மே மாதம் பதினாறாம் தேதியே இப்படி பெரும்பான்மையான தொழிற்சங்கங்கள் கையெழுத்து போடும் என்று நினைத்தார்கள். அப்பொழுதும் அவர்களுடைய கனவு நிறைவேறியது. ரைட் சைசிங் ஆட்குறைப்பு நடவடிக்கை செய்ய போகிறோம் என்று சொன்ன பிறகும் கழுத்தை வெட்டப் போகிறோம் என்று சொன்ன வெட்டுங்கள் என்று சொல்லி அவர்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்தப்பட்டவர்கள் தான் மே மாதம் பதினாறாம் தேதி. நாம் கையெழுத்து போடவில்லை. நாம் ஊழியர் நலன் கருதி, தொழிலாளருடைய எதிர்கால நலன் கருதி, இந்த மின்சார வாரியத்தின் நலன் கருதி நம்ம போடலை என்பதை மீண்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்த இப்பொழுது ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தில் நாம் வந்து நமது தொழிற்சங்க நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி முடிவு எடுத்தோம், பேசணும், பல்வேறு அம்சங்களை விவாதித்தோம். இந்த ஒப்பந்தத்தில் நாம் கையெழுத்து போட வேண்டிய அவசியம் கிடையாது, சில காரணங்கள் இருக்கிறது என்பதை சொல்லி இந்த காரணங்களை எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சொல்ல போறோம். அப்போ பனிரெண்டாம் தேதி ஒப்பந்தத்தில் அவர்கள் கையெழுத்து போட்ட அன்றைக்கே நாம் வந்து காலையில் நிர்வாக கூட்டத்தில் முடிவெடுத்து அது முன்னாடியே கன்சென்ஸ் வந்தாச்சு. நீதிமன்றத்திற்கு சென்றோம். நீதிமன்றத்துக்கு சென்ற விஷயங்கள் நான் கடைசியாக சொல்றேன். இப்போ ஏன் கையெழுத்து போடவில்லை என்பதற்கான காரணங்கள், நான் கையெழுத்து போட்டது சரி என்று பல தொழிற்சங்கங்கள் சொல்றாங்க. நாங்கள் வந்து நேர்மையாக கையெழுத்து போட்டோம், கையெழுத்து நிர்வாகம் கொடுத்த ப்ரொபோசல் தொழிலாளிகள் பாதுகாப்பானது, நிர்வாகத்துக்கு பாதுகாப்பானதுலாம் சொல்லி இப்போ உங்ககிட்ட கேள்வி வரப்போறாங்க. நீங்க கேள்விகள் கேளுங்க. நாம் இப்பொழுது சொல்கிறோம், இன்னென்ன காரணங்களுக்காக இந்தந்த காரணங்கள் தொழிலாளிகளுக்கு எதிராக இருந்தது, இந்தந்த காரணங்கள் நிர்வாகம் தனியாருக்கு போவதாக இருந்தது, இந்தந்த காரணங்கள் ஓய்வூதிய பலன்களை வந்து உத்தரவாதப்படுத்தவில்லை என்பது நம்ம சொல்ல போறோம். அதற்கு முன்பாக ரெண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு அரசாணை வந்த பிறகு அந்த அரசாணை மீது நாம் வந்து ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோம். ரெண்டாயிரத்து பத்துல போட்டோம். அந்த அரசாணையில் அந்த அப்போது சொல்லப்பட்ட அந்த விஷயங்கள் நமக்கு மிகப்பெரிய பாதகமான அம்சங்கள் இருப்பதாக அப்பொழுது நம்ம கருதி ஒரு நீதிமன்றத்தை வழங்கப்பட்டது. நீதிமன்றம் நீதியரசர் ஒரு இடைக்கால உத்தரவை பிறப்பித்தார். அந்த இடைக்கால உத்தரவின் அடிப்படையில் தான் மின்சார வாரியத்தில் பல்வேறு உரிமைகளை பல்வேறு சலுகைகளை பறிக்காமல் இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கு. அப்படியும் பிபி ரெண்டு போட்டு பறிச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், பிபி ரெண்டு கூட அந்த நீதி இரண்டாயிரத்தி பத்து நீதிமன்ற தீர்ப்புக்கு மீறிய செயல் என்பதையும் நாம் இங்க சொல்ல வேண்டியதாக இருக்கு. ஒண்ணு. ஆனா இதை நாம் வந்து சிஇடி தான் வழக்கு நீதிமன்றத்தில் போட்டு உத்தரவு வாங்கியிருக்கு, நம்ம பாதுகாத்திருக்குது என்பதை பல தொழிற்சங்கள் தன்னது வாயால் சொல்லவே தயங்குது. ஏன்னா சிஇடி சங்கத்தை கிரெடிட் போடக்கூடாது பாருங்க, சிஇடி சங்கத்தை உயர்த்தி பேசக்கூடாது பாருங்க என்றெல்லாம் அவர்கள் மனதளவில் நினைத்தார்கள் என்பதையும் நான் சொல்ல வேண்டியிருக்கு. அவர் நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் இந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக மின்சார வாரியத்தில் உள்ள பொறியாளர்கள், அதிகாரிகள், பணியாளர் அனைவரையும் நீதிமன்றத்தினுடைய இடைக்கால தீர்ப்பின் மூலமாக நாம் பாதுகாத்திருக்கிறோம் என்பதை இப்பொழுது அழுத்தமாக சொல்லுவோம். இப்ப சொல்ற பல்வேறு காரணங்களுக்கு, இந்த காரணங்களுக்காக நாம் வந்து பன்னிரெண்டாம் தேதி ஒப்பந்தம் கேட்டோம். ஒன் டூ த்ரீன்னு சொல்லிடுறேன். ஒன்னு, ரெண்டாயிரத்தி பத்து நீதிம அரசாணை நூறு அதன் அடிப்படையில் நாம் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று போட்டோம். அந்த வழக்குல பிரமாண பத்திரம் கொடுத்தாங்க. முக்கியமா ஐந்து பாயிண்ட் பிரமாண பத்திரம் கொடுத்தாங்க. ஐந்து பாயிண்ட் மின்சார வாரியம் நீதிமன்றத்தில் பிரமாண பத்திரமாக டைப் அடிச்சு நீதிமன்றத்தில் கொடுத்த விஷயங்கள் இருக்கியா, அந்த ஐந்து விஷயங்களும் தற்பொழுது கொடுக்கப்பட்டிருக்க இந்த ப்ரொபோசல் இல்லை, இந்த டிராஃப்ட்ல இல்லை. அது ஒண்ணு ஒன்னா சொல்றேன் நான். ஒண்ணு, பணியாளர்களை பரிமாற்றம் செய்யும் போது மின்வாரியத்தில் தற்போதுள்ள பணியாளர்கள் புதிய விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் எவ்விதத்திலும் தாழ்வாகவோ சீரழிக்கப்படவோ மாட்டாது என்று பாயிண்ட் நம்பர்னு கொடுத்தாங்க. பாயிண்ட் நம்பர் டூ, மறுசீரமைப்பின் காரணமாக ஆட்குறைப்பு செய்ய மாட்டோம் என்பதையும் மறுசீரமைப்பின் போது பணியாளர்கள் அந்தஸ்து பணிநிலைகள் எவ்விதத்திலும் குறையாமல் பாதுகாக்கப்படும் என்பதையும் மின்வாரியம் ஏற்றுக்கொள்கிறது, உத்தரவாதம் அளிக்கிறது. அண்டர்டேக்ஸ் கேரண்டிஸ். ரெண்டு point number two. Point number three, தற்போதுள்ள பணியாளர்கள் பதவி உயர்வுகள், பணி நியமனங்கள், உள்முக தேர்வு, இடமாறுதல், விடுப்பு, இதர படிகள் எக்ஸெட்ரா ஆகியவற்றில் தற்போதுள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் அனைத்தும் புதிய நிறுவனங்களுக்கு சட்டப்படி நிலையாணைகள், விதிமுறைகள் மற்றும் நிபந்தனை உருவாக்கி நடைமுறைக்கு வரும் வரை நடைமுறைக்கு வரும் வரை உறுதியாக தொடரப்படும். நாலு, ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம் மற்ற பணிக்கொடை விடுப்பை பணமாக்குவது உள்ளிட்ட ஓய்வு இறப்பு பணப்பயன் மேலும் ஜிபிஎஃப் மற்றும் டிஏ உள்ளிட்ட மற்ற ஓய்வு கால தகுதியான பணப்பயன்களை வழங்கிட எவ்வித நிபந்தனையுமின்றி உத்தரவாதத்தை அன்கண்டிஷனலி கேரண்டிஸ் மின்வாரியம் வழங்குகிறது. அஞ்சாவது பாயிண்ட், மின்வாரிய பணியாளர்கள் நலனை பாதுகாத்திடும் வகையில் ஓய்வூதிய பலன்கள், ஜிபிஎஃப், சிபிஎஃப் மற்றும் பணிக்கொடை எக்ஸெட்ரா ஆகியவற்றை உறுதியாக வழங்கிட உரிய ஏற்பாடுகள் மின்வாரியம் கட்டாயமாக செய்யும் என்று இந்த ஐந்து பாயிண்டும் பிரமாண வாக்கு மூலமாக நீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்டது. அப்பொழுது கொடுத்த அந்த ஐந்து பாயிண்டும் இப்பொழுது கொடுக்கவில்லை. கொடுக்கவில்லை என்பதனால் நாம் கையெழுத்திடல. பாயிண்ட் நம்பர் டூ, எவ்வளவு முக்கியமான பாயிண்ட் பாருங்க. இதை கேளு. இந்த வீடியோவை பார்க்கின்றவர்கள் அன்பர்கள், நண்பர்கள், பொறியாளர்கள், பணியாளர்கள், தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய உங்களுடைய ஒரு தொழிற்சங்க தலைவர்களை, லோக்கல் தலைவரை, ஆல் இண்டியா தலைவரை, மாநில தலைவரை, உங்கள் கண்ணில் அகப்படுகின்ற தலைவர்களை பார்த்து இப்படிலாம் சொல்றாங்களே, இது உண்மையா பொய்யா என்று கேளுங்க. ரெண்டு, பிரிக்கப்படும் கம்பெனிகள் அரசு கம்பெனிகளாகவே நீடிக்கும், தனியார் துறைக்கு விடமாட்டோம் என்ற உத்தரவாதம் அது அளிக்கப்படவில்லை. நல்லா கேட்டுங்க. பிரிக்கப்படும் கம்பெனிகள் அரசு கம்பெனிகளாகவே இருக்கும், தனியாருக்கு கொடுக்கப்பட மாட்டாது என்ற உத்தரவாதம் அது அளிக்கப்படவில்லை. மின்சார வாரியம் தமிழக அரசு கொடுக்கல. ஆனா பஞ்சாப் அரசு கொடுத்திருக்கிறது, கேரள அரசு கொடுத்திருக்கிறது, ஆந்திரா கர்நாடகா மாநிலத்தில் போடப்பட்ட ஒப்பந்தங்களில் அரசு உத்தரவாதம் அளித்திருக்கிறது. இது திமுக அரசு, தொழிலாளிகள் அரசு, கலைஞர் அரசு, அண்ணாவின் அரசு பாதுகாப்பானதானே, தொழிலாளிகளுக்கு நன்மை செய்யக்கூடிய அரசு தானே கொடுக்கணும் இல்லையா? கொடுக்கலையே, ஏன் கொடுக்கல என்று கேட்கணும். கொடுங்க. நாங்கள் இப்பொழுதும் சொல்கிறோம், நாங்கள் ஒப்பந்தத்தின் ஒப்பந்தம் வேண்டாம் என்றே சொல்லவில்லை. ஒப்பந்தம் வேண்டாம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு நாங்கள் ஒன்றும் இல்லை. ஒப்பந்தம் போடுவோம், தொழிலாளிகளுக்கு பாதுகாப்பான, தொழிலாளிகள் உரிமைகளை மறுக்கப்படாமல் இருக்க, எதிர்காலத்தை பாதுகாக்க அப்படிப்பட்ட சரத்துக்களை இணைத்து திருத்தங்கள் செய்து ஒப்பந்தம் காண வேண்டும் என்பதுதான் நமது சரத்து, நமது வாதம். மூணு, ஒப்பந்தம் அனைத்து ஊழியருக்கும் பொருந்தும். மின்சார வாரியத்தில் இன்று பணியாற்றக்கூடிய, இன்று மட்டுமல்ல, இந்த அசட்ஸ், ப்ராப்பர்ட்டிஸ் ஊழியர்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணி அது அது ஒரு அட்டானமஸாக தனியாக கம்பெனி துவங்குகின்ற வரையில், அது வரையில் பணியாற்றுகின்ற அனைத்து ஊழியர்களுக்கு பொருந்தும் என்ற உத்தரவாதம் அதில் கொடுக்கப்பட தெளிவா இல்லை. உதாரணத்துக்கு, all benefit for the services rendered by the employees in the board as on date reorganisation effective date shall be protected அப்படின்னு சொல்லிருக்கு. அதாவது சொத்துக்கள் மற்றும் ஊழியர் ஒப்படைக்கும் தேதி வரை பணியில் உள்ளவர்களுக்கு ஒப்பந்தம் செயல்படுத்தும் என்ற கிளாரிட்டி இல்லை, கிளாரிட்டி இல்லை. ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்துக்கு பிறகு ஊழியர்கள் பணியில் இணைந்தவருக்கு ஒப்பந்தத்தின் பலன்கள் கிடைக்குமா? கிடைக்கும் என்ற அந்த கிளாரிட்டி இல்லை. கிடைச்சிரும் என்ற வந்து யூகத்தில் கையெழுத்து போட முடியாது. அது அப்படித்தான் சொல்லுது என்ற யூகத்தில் சொல்ல முடியுது. மணிக்கண்ணன் பல உத்தரவுகளை போட்டு நம்ம காலி பண்ணாரு பாருங்க. ஆறு பர்சன்ட் கிடைச்சுன்னு நம்பி தான் கையெழுத்து போட்டான். ஆறு பர்சன்ட் உனக்கு இல்லைன்னு வச்சு ஆப்பச்சார்ல. மின்சார வாரியத்தில் அறுபது ஆண்டுகளாக பெற்று வந்த ஆறு பர்சன்ட் ஆசான் டேட் செட்டில்மெண்ட் டேட்டுக்கு முன்னாடி வரையில் பணி செய்த ஊழியர்களை கிடைக்கும் என்று என்பதை இல்லை என்று ஒரு போர்டு செக்ரட்டரி வந்து வெஸ்ட் போயிட்டார்ல. ஆனா நீங்க அதை பற்றி விவாதமே வரல. வரும் என்று நினைத்தோம், கனவு கண்டோம், கனவு கனவாகவே போச்சு. அப்படிலாம் இதுல கனவு காண முடியாது. ஏன்னா இதில் ஒரு லட்சம் ஊழியர்களுடைய எதிர்கால வாழ்க்கை அடங்கி இருக்கிறது என்பதை நம்ம பார்க்க வேண்டாமா? சோ அது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட், அரசு உத்தரவாதம். அரசு கேரண்டி கொடுக்கல, அரசு உத்தரவாதம் இல்லை. If the newly constituted corporate company entities, புதிய கம்பெனிகள் fail to implement the agreement, ஒப்பந்தத்தை அவர்கள் நிறைவேற்ற மறுப்பார்களானால், implement this agreement in any respect the state government shall take responsibility என்று இருக்கணும். முதல்ல கொடுத்ததுல அப்படிதான் இருந்துச்சு. ஆந்திரா, கர்நாடகா, பஞ்சாப் பல்வேறு மாநிலங்கள் போடப்பட்ட ஒப்பந்தத்தை அப்படிதான் இருக்கு. ஆனா மின்சார வாரியம் தமிழ்நாட்டில் கொடுக்கக்கூடிய இந்த செட்டில்மெண்ட் மட்டும் அதை ஷெல் டேக் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதுக்கு கூட எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிட்டிங் பாருங்க, for enforcing such implementation by the entity can enforcing. அப்பா எல்லா சலுகையும் கொடுக்கணும்னு ஒப்பந்தம் போட்டுக்குது, எல்லா சலுகையும் கொடுத்துருப்பா கொடுத்துருப்பா கொடுத்துருன்னா என்று அரசாங்கம் சொல்லும். கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாருன்னா கொடுத்தே ஆக வேண்டும் என்று சொல்லுவோம். இல்லைங்க நான் கொடுக்க மாட்டேங்க அப்படின்னா சேம்பா அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா அப்படின்னு போயிடும் அரசாங்கம் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. ஆனா அந்த கவர்மெண்ட் என்ன சொல்லுது, அவர்கள் கொடுக்கலன்னா நாங்க கொடுப்போங்க. இப்ப பென்ஷன் சம்பந்தமாக பஞ்சாப்லயும் கேரளா இருக்கு, ஃபண்ட் எல்லாம் கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க, ஃபண்டு காலி ஆயிடுச்சு. அந்த ஒப்பந்தம் என்ன போட்டாங்க, இதுல இருந்து உங்களுக்கு பென்ஷன் கொடுப்போம், சப்போஸ் இதில் நிதி இல்லை என்று சொன்னால் அரசின் கஜானாவிலிருந்து உங்களுக்கு பென்ஷன் கொடுப்போம்னு சொல்லி அந்த ஒப்பந்தத்தில் இருந்தது. இருந்ததால் கேரள அரசு அந்த ஓய்வூதியர்களே பலனை கொடுத்தாங்க, பென்ஷன் கொடுத்தாங்க. பஞ்சாப் அரசு அந்த பென்ஷன் கொடுத்தாங்க. எப்ப? எப்போ கிடையாது, போன மாசம் அதுக்கு முந்தின மாசம். எதனால கொடுத்தாங்க? அந்த ஒப்பந்தத்தில் நான் அண்டர்டேக் பண்ணிக்கிறேன், நான் ரெஸ்பான்ஸ் எடுத்துக்கிறேன், நான் கொடுக்குறேன் என்று சொன்னதனால் அவர்கள் கொடுத்தாங்க. இப்ப இந்த மாதிரி ஒப்பந்தம் கொடுப்பாங்களா? இந்த மாதிரி ஒப்பந்தம் ஏன்பா நான் சொன்ன அவங்க கூட நான் என்ன பண்றது என்று போயிட்டே இருப்பாங்க என்ற ஆபத்து இருக்கிறது என்பதை சிஐடி சங்கம் உணர்ந்திருக்கிறது. அதனால் நாங்க கையெழுத்து போடல. இதுதான் பாயிண்ட். சோ நாலாச்சு. அடுத்தது நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு, அஞ்சு பாயிண்ட் வர சொல்லுவோம். மீதி இருக்கிற பாயிண்ட்டை இன்னொரு வீடியோ போடலாம். அஞ்சாவது பாயிண்ட், ஓய்வூதிய பயன்கள் கேஷ் ஃப்ளோ அடிப்படையில் கொடுப்போம். கேஷ் ஃப்ளோ என்ன? ஓய்வூதிய பயன்கள் கேஷ் ஃப்ளோ என்ற அடிப்படையில் கொடுப்போம் என்று சொன்னால் தனியாக பிரிப்ப பிரிக்கப்பட்ட கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த கம்பெனி அதனுடைய வரவு செலவு கணக்கின் அடிப்படையில் லாபத்தில் இயங்குமானால் கொடுக்கும், நஷ்டத்தில் இயங்கினா கொடுக்காதுன்னு அர்த்தம். Cash flow of the company.
சக்சஸர் என்டிட்டின்னு அர்த்தம். அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தனியாக கம்பெனி, அதுக்கு ஒரு போர்டு, போர்டு ஒப்புதல் கொடுக்குறோம், போர்டு ஒப்புதல் கொடுத்தா அரசாங்கத்துக்கு போவோம், அரசாங்கத்துலேருந்து திரும்பி இங்கே வரணும். இப்படி ஒரு அங்கங்கே செக் பாயிண்ட் இருக்கு. அங்கங்க செக் பாயிண்ட் இருப்பதையே நாம் ஏற்றுக்கொள்ளல. சரி, செக் பாயிண்டே இருக்குது கூட வச்சுங்க. என்ன சொல்லணும், நீ லாப நட்ட கணக்கின் அடிப்படையில் தான் நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னா நஷ்டமடைந்த கம்பெனியிலிருந்து கொடுக்க மாட்டீங்கன்னு அர்த்தம் அப்படிதானே? இப்ப மின்சார வாரியம் என்னைக்கு லாபத்துல போச்சு? கடைசியாக மின்சார வாரியம் ரெண்டாயிரத்து ஒண்ணுல போச்சு. அதுக்கு பிறகு சாய்குமார் ஐஏஎஸ் அதிகாரி சேர்மனாக இருந்த பொழுது நட்டத்திலிருந்து லைட்டா யூட்டன் அடிச்சுது. இன்னும் லாபத்துக்கு வரல, நட்டத்திலிருந்து லைட்டா யூட்டன் அடிச்சு நட்டத்தை குறைக்கின்ற அந்த பாதைக்கு வந்தது. திரும்ப பழைய மாதிரி போயிடுச்சு. எந்த காலத்துல மின்சார வாரியம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு பிறகு நீங்க பட்ஜெட் எடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு பிறகு மின்சார வாரியம் லாபத்தில் இயங்கவே இல்லை. அப்ப லாபத்தில் ஏற்கனவே இயங்காத கம்பெனி நமது மின்சார வாரியத்தின் கொள்கை காரணமாக, அரசின் கொள்கை காரணமாக மின்சார வாரியத்தை வர வேண்டிய பணங்கள் வராத நிலையில் மேலும் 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 நட்டத்துக்கு போகின்ற இந்த சூழலில் அது எப்படி சாத்தியமாகும்? அது எப்படி லாபத்துக்கு வரும்? அதனால் நமக்கு எடுத்துடல. யோசிச்சு பாருங்க, ஒரு லட்சத்து அறுபதாயிரம் கோடி ரூபாய் நஷ்டம். ஜியோ ஆறு ஏழு ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி போட்டிருக்காங்க. அதுல ஒரு மூணு கம்பெனியை பிரியுது. Distribution company, generation company, green energy, ஏற்கனவே டிரான்ஸ்மிஷன் கார்பரேஷன் இருக்கு. ஒரு லட்சத்து அறுபதாயிரம் கோடி கடனை வாங்க போவதாக தகவல் தெரியுது. கடனை வாங்கி கடன் அடைத்து ஒவ்வொரு கம்பெனிக்கும் நாற்பதாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடின்னு பிரிச்சு நாலு கம்பெனி கொடுத்துட்டா அந்த நாற்பதாயிரம் கோடி வைத்திருக்கிற கம்பெனிகள் லாபத்தில் இயங்கவில்லை என்று சொன்னால், நஷ்டத்தில் இயங்குமானால் அங்கு பணியாற்றக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு, பணியாற்ற ஓய்வு பெறும் ஓய்வூதியர்களுக்கு ஓய்வு கால பலன் எப்படி கிடைக்கும்? யார் உத்தரவாதம் கொடுப்பா? அரசு கொடுக்கணும்ல, அரசு தானே கொடுக்கணும். அரசு கொடுக்காது என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம்? இதை நாம் கேட்கிறோம். அதனால் நம்ம கையெழுத்து போடல. நமது அடுத்த பாகம் இதே தொடர்பாக, அரசாணை நூறு தொடர்பாக, ஒப்பந்தம் தொடர்பாக அடுத்த பாகத்தில் பார்ப்போம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் TJ Sankar. நன்றி, வணக்கம்.